Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் மிரட்டலான ஒரு வீடியோவை தான் பார்க்குறோம். மீனை கழுவுறதுக்காக பக்கெட்டில் போட்டு வச்சா இந்த கோழி செய்கிற வேலையை பாருங்கள். வந்து முழுசாக அந்த மீனை அப்படியே தூக்கி வாயில் போட்டிருக்கு. அது என்ன வாய்க்குள்ளே போகவா செய்து? இவ்வளோ பெரிய மீனை விழுங்கவும் முடியல, கீழே போடவும் முடியல, எப்படியும் விழுங்கியே ஆகணும்னு தம் கட்டி விழுங்கிட்டு இருக்கு. மீனுக்கிட்ட கோழி மாட்டிக்கிச்சா அப்படிங்கிற நிலமை தான். எப்படியோ வெற்றிகரமாக தொண்டையை விட்டு கீழே இறங்கிடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சேட்டக்கார ஒரு கிளியை தான் பார்க்குறோம். இந்த கிளிக்கு எவ்வளோ குறும்பு பாருங்க. ஒட்டி வச்சிருக்கிற அந்த பேப்பரெல்லாம் கிழிச்சு தன்னைத்தானே அழகுபடுத்திக்குதான். என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க. கத்திரி வச்சு வெட்டுற மாதிரி அழகா ஷேப்பாக வெட்டி பின்னாடி சொருகிக்குது. இத்தனையும் பொறுமையாக சொருகி சொருகி தனக்குத்தானே எத்தனை சிறகு உருவாக்கி வச்சிருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த யானைக்குட்டி பால் குடிக்கிறதுக்காக டப்பாவில் பால் ஊற்றி கொண்டு வந்தா அந்த டப்பாவை உருட்டி உருட்டி விளையாட்டு நடக்குது. யானை 2 வயசு வரைக்கும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு குறும்பு செய்யுமா. இங்கே டிவியில் வர ருசியான ரெசிபியை பார்த்ததும் எல்லாமே சிக்கன் துண்டு அப்படின்னு நினச்சி வீட்டில் இருக்கிற அந்த 2 நாய்களும் வேகமாக டிவி முன்னாடி போய் நிற்கிது. இந்த டாகு கொஞ்சம் ஓவராக போய் அப்படியே டேஸ்ட் பண்ணி சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இங்கே இந்த ஆடு கேட்டு வழியாக உள்ளே நுழைஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சி கடைசியில் கேட்டையே கலத்திட்டு ஓடி வருது. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி கும்பலோட போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சி வருது. ஆனால் அந்த கேட்டு அதை விடவே மாட்டேங்குது. எப்படியாவது அதை எடுத்தாகணுமே. அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது எப்பவும் ஆக்ரோஷமான புலியை தான் பார்த்துருப்போம். ஆனால் ஜாலியாக பந்து விளையாடிட்டு இருக்கிற ஒரு புலியை பார்த்ததுண்டா? தண்ணிக்குள்ளே குளிச்சுட்டே பந்து உடையாம அழகாக பாதுகாத்து வச்சிருக்குது இந்த புலி. எங்க இந்த வீடியோவில் மீன் தொட்டியில் இருக்கிற மீனோட சேர்ந்து விளையாடுறாங்களாம். இந்த லேடி என்னென்ன செய்கிறாங்களோ அதை அந்த மீனும் அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுது. மீன்களுக்கு கூட எவ்வளவு அறிவு இருக்குது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மழை பெய்யுதான். அதனால அந்த வாத்துக்கள் எல்லாம் அசையாம அந்தந்த இடத்துல அப்படியே நிற்குது. மழை விட்டதுக்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றும் இடத்த காலி பண்ணும் போல. எங்க இந்த வீடியோவில் மீன் தொட்டிக்குள்ள மீன்களை நிரப்புறாங்க. இதை உள்ள இருக்கிற பூனை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. பூனை எப்படிடா தண்ணிக்குள்ள இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த மீன் தொட்டிக்குள்ள செல்ல பிராணிகள்லாம் போய் என்ஜாய் பண்றதுக்காகவே ஒரு பாதை போட்டு வச்சிருக்கிறாங்களாம். எங்க இந்த வீடியோவில் தனக்கு தானே பால் குடிச்சிட்டு இருக்கிற ஒரு வித்தியாசமான மாடை தான் பார்க்குறோம். கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கறத தான் பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் ஆச்சரியம்தான். இங்கே தண்ணிக்குள்ளே இருக்கிற 2 ஆமைகளும் எப்படியாவது வெளியே வந்துடலாமா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருக்குதான். வெளியே எட்டி எட்டி பார்க்க தான் செய்யுது. ஆனால் இன்னும் முயற்சி வேணும் போல. இந்த வீடியோவில் ஒரு தவளையும் ஒரு குட்டி லிசார்டையும் பார்க்குறோம். இந்த ரெண்டும் சாப்பிட்றதுக்காக சாப்பாடு வைக்கிறாங்க. ஒரு தடவை தவளைக்கு ஒரு தடவை லிசார்டுக்குன்னு மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. ஆனால் அந்த தவளை எப்படியாவது நம்ம சாப்பிட்றணுங்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருக்குது. அப்படியே முடிவெடுத்து அதுக்கப்புறம் ஒரு பீஸ் கூட இந்த லிசார்டுக்கு கொடுக்கல பாருங்க. வேக வேகமாக எல்லாத்தையும் இதுவே சாப்பிட்டுக்குது. சாப்பாட்டுக்கு முந்தணும்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் எல்லா வாத்தும் நல்லா தான் நடந்து போயிட்டுருக்கு. இந்த வாத்து மட்டும் டான்ஸிங் வாத்தா இருக்கும் போல. அது மட்டும் வித்தியாசமாக டான்ஸ் பண்ணிகிட்டே நடக்குது. குரூப்பில் நான் மட்டும் வேறு மாதிரி அப்படின்னு தனி வழியை பார்த்து போயிட்டுருக்கு. பார்க்குறதுக்கே காமெடியாக தான் இருக்குது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் காற்று வேகமாக அடிக்குது. அந்த டாகோட வாயெல்லாம் ஒரு பக்கமாக போகுது.
மூக்கு பக்கத்தில் நிறுத்தி வைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குரங்கையும் ஒரு கிளியையும் தான் பார்க்குறோம். இந்த குரங்கு இந்த பெரிய கிளியை ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணிட்டு இருக்குதான். கிளிகள்லேயே பல வகைகள் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸ் கிளி. இந்த கிளிக்கு ரொம்ப கடிக்குது போல், அதனால இது சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கு. சில நாடுகளில் இப்படி தான் மற்றவங்களை விட ரொம்ப வித்தியாசமான செல்ல பிராணிகளை வீட்டில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களாம். எங்கே இந்த வீட்டில் இருக்கிற பூனைக்கு தூங்குறதுக்கு இடமே கிடைக்கலையா, எங்கேயாவது நிம்மதியாக படுத்து தூங்கலாம் அப்படின்னு எப்படி ஜன்னல் பக்கமாக வந்திருக்கு பாருங்க. அசாத்தியமான தூக்கம் தான், இடமே இல்லை அப்படின்னாலும் இந்த நெருக்கடியிலையும் ஒரு பக்கமாக தூங்கிக்கிட்டு தான் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக தான் இருக்குது. ஒரு பூனை தூங்குறதுக்கு இடம் இல்லையா? அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடலில் குளிக்கிறதுக்காக தண்ணிக்குள்ளே இறங்குனவங்களை நெருங்கி வர ஒரு சுறாவை தான் பார்க்குறோம். எல்லாரும் சேர்ந்து கத்துனதுனால அது ஒரு பக்கமாக ஒதுங்கி போகுது. தெளிந்த தண்ணியில் இது பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.